ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் 28 வியாழக்கிழமை கன்மம் கடவுளோ என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். கன்மம் என்பது ஒருவர் ஆற்றும் செயலை குறிக்கிறது. ஒருவன் கன்மம் புரியாமல் உலகில் வாழ இயலாது. லௌகீகத்தை துறந்த துறவிகள் கூட இறைவனை அடைய சில கன்மங்களை புரிகின்றனர். தங்கள் உடலை போஷிக்கவும் குறைந்த கன்மம் புரிகின்றனர். எனவே உலகில் ஒருவர் எந்த நிலையில் இருந்தாலும் உயிர் உடலில் தங்கியிருக்கும் வரை கன்மம் புரிந்தே ஆக வேண்டும். பகவான் ரமணர் நாம் ஆற்றும் கன்மங்கள் தாமாகவே பயனை அளிக்காது; அவைகள் கடவுளின் ஆணைப்படியே உரிய காலத்தில் அவற்றின் பயனை ஒருவருக்கு கொண்டு சேர்க்கும் என்று உபதேசிக்கிறார். கன்மம் பயன் தரல் கர்த்தனது ஆணையார் கன்மம் கடவுளோ உந்தி பெற கன்மம் ஜடமதால் உந்தி பெற. கன்மமே கடவுளல்ல, அவைகள் சடம், சுயசக்தியற்றவை, கடவுளின் ஆணைப்படியே ஒருவருக்கு பயனை அளிக்கின்றன. ஆணவத்தோடு கன்மம் புரிபவன் அழிவான் என்பதற்கு தாருகாவனத்து முனிவர்களிடம் சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் சான்று. ஒரு சமயம் தாருகாவனத்து முனிவர்கள் தங்கள் தவ வலிமையால் செருக்குற்று இறைவனை மதிக்காமல் தாங்கள் செய்யும் தவமே அதற்குண்டான பலனை தரும் என்று கர்வம் கொண்டு இருந்தனர். அவர்களுடைய கர்வத்தை அழித்து அருள் புரிய எண்ணிய சிவபெருமான் ஒரு அழகிய இளைஞனாக வேடமணிந்து பிச்சாண்டி கோலத்திலும் விஷ்ணு மோகினி வடிவமாகவும் தாருகாவனத்திற்குள் நுழைந்தனர். அழகே உருவான அந்த இளைஞனைக் கண்ட முனி சிரேஷ்டர்களின் மனைவிமார்கள் அந்த இளைஞனை நோக்கி வர ஆரம்பித்தனர். முனிவர்கள் எனவே அந்த இளைஞனை அழிக்க போர் புரிந்தனர். அழகிய இளைஞன் வடிவம் தாங்கிய சிவபெருமான் தன் சக்தியால் பல மிருகங்களை உண்டாக்கி அந்த முனிவர்களை எதிர்த்தால் ஒரு யானையின் தோலை உரித்து ஆடையாக அணிந்து கொண்டார். தங்களால் ஒன்றும் செய்ய இயலாத நிலையில் முனிவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்தனர். சிவனின் இந்த திருவிளையாடல் ஒருவன் ஆற்றும் கன்மம் தானே பயன் தராது, இறைவனுடைய ஆணைப்படியே அவைகள் பயனை நல்கும் என்பதற்கு சான்று. பகவான் ரமணர் கன்மத்தின் பயன் சித்த சுத்தி மட்டுமே. ஒருவன் ஆற்றும் கன்மம் சித்தத்தை தூய்மை செய்து அவனுக்கு சிவனை அடையும் நல்வழியை காட்டுவிக்கும். கருத்தனுக்காக்கும் நிற்காமிய கன்மம் கருத்தை திருத்தி அஃது உந்தி பெற கதிவழி காண்பிக்கும் உந்தி பெற. இது உபதேச உந்தியார் பாடல்.
பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் ஒருவனுக்கு அவனுக்கு பணிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றவே உரிமை உள்ளது, அதன் பயனில் அவனுக்கு உரிமை இல்லை. எனவே ஒருவன் பயன் கருதாது இறை சிந்தனையோடு தன்னுடைய கடமைகளை ஆற்ற வேண்டும் என்று உபதேசிக்கிறார் கிருஷ்ணர். ஒருவன் ஆற்றும் செயல் அதற்குரிய பயனை கொடுத்தே தீரும். ஆனால் அது எப்போது எந்த வடிவில் ஒருவருக்கு அருளப்படும் என்பது இறைவனுடைய சித்தம். எனவே ஒருவன் பயன் கருதாது சுயநலமில்லாத இறை சிந்தனையோடு கன்மம் புரிய வேண்டும். ஒருவருக்கு நாம தன்னெழுச்சியாக ஒருவருக்கு உதவி செய்வது கூட ஒரு விதத்தில் தவறுதான். அவ்வாறு செய்வது நமக்கும் செய்யப்படுபவருக்கும் பாதகத்தை விளைவிக்கும். ஒருவர் தம்முடைய இயலாமையால் நம் உதவியை நாடுவாரானால் ஆணவமில்லாமல் வந்த விருந்தாளி இறை சுரூபமாக பாவித்து அந்த உதவியை அவருக்கு செய்துவிட்டு அடுத்த கணமே அதை மறந்துவிட வேண்டும். அவ்வாறு செய்யப்படும் உதவியே இறைவனுக்கு செய்யும் சேவையும் கைங்கரியமும் ஆகும். ஆணவத்தை அழித்து வினைகளை களைபவன் நம் கந்தக் கடவுள், சொந்த கடவுள். அருணகிரியாரின் கந்தர் அனுபூதி என்ற நூலின் 40வது பாடல் இதை விளக்குகிறது. வினையோடு விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடும் அருவித்துறையோடும் பசும் தினையோடும் இதனோடும் திரிந்தவனே. ஆணவ கலப்பில்லாமல் செய்யும் வினைகள் யாவும் ஆண்டவன் திருத்தொண்டு. முருகப்பெருமான் வினை ஆற்றுபவன் நான் என்னும் அகங்காரத்தை அழித்து வினைகளை ஓடச் செய்பவன். அவனுடைய ஒளி வீசும் கதிர்வேலை மறவேன் என்பதே இந்த பாடலின் பொருளாகும். பித்துவிட்டு உனைநேர் பித்தனாக்கினையருள் பித்தம் தெளி மருந்தருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.